வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 56. முந்தை எழுத்தின் வரவுணர்ந்து பிற்பாடு தந்தையும் தாயும் வழிபட்டு வந்த ஒழுக்கம் பெருநெறி சேர்தல் இம்மூன்றும் விழுப்ப நெறி தூராவாறு. விளக்கம்: இளமை பருவத்தில் கற்றுத் தெளிவதும் தந்தையையும் தாயையும் வணங்கி வாழ்வதும் பெரியோரை சேர்வதும் உயர்ந்த நெறியாகும். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். இது கொன்றைவேந்தன் நீதி நூலில் அவ்வை எழுதிய முதல் வரி. எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும் நம் உடன் இருக்கும் தாய் தந்தையை வணங்குவது மிக முக்கியம் என்கிறார் அவ்வை. தான் விரும்பும் நபருக்கே தன்னை மணமுடித்து தர வேண்டும் என்று அவர்கள் மகள் கேட்டபோது அதற்கு மறுப்பேதும் சொல்லாமல் மகள் முடிவை தங்கள் முடிவாக நினைத்து அந்த பிள்ளையை வீட்டுக்கு வரவழைத்தார்கள் அந்த பெற்றோர்கள். பிள்ளை பார்ப்பதற்கு கம்பீரமாகவும் நல்ல வேலையிலும் இருந்தான். மகிழ்ச்சியுடன் அவனை அமர வைத்து பேசிக் கொண்டிருந்த போது அவன் தாய் தந்தை பற்றி விசாரிக்க அவனோ ஊரில் இருக்கிறார்கள் என்று சாதாரணமாக பதிலளித்தான். ஏன் அவர்களை உன்னோடு அழைத்து வரவில்லையா என்று கேட்டதற்கு அதெல்லாம் அவர்களுக்கு இந்த ஊர் சரிப்பட்டு வராது என்று பதில் சொன்னான். மேலும் அவர்களை பற்றியே விசாரிக்க துவங்க அப்போது அவன், நான் படித்தேன், நான் வாழ்க்கையில் முன்னேறினேன், நான் வேலையில் என் திறமையை காட்டி இந்த நிலைக்கு வந்துள்ளேன், என் முடிவே திருமணத்தில் இறுதி முடிவு என்று கூற பெண்ணின் தந்தைக்கு என்னவோ போலாயிற்று. பிள்ளை நல்ல பிள்ளைதான், ஆனால் தாய் தந்தையிடம் இவ்வளவு ஒட்டுதல் இல்லாமல் இருக்கிறானே என்ற கவலை அவருக்கு வந்தது. சற்றே சிந்தித்தவர் அவரிடம், எங்கள் குடும்பத்தில் நான், என் மனைவி, என் மூத்த மகன், மருமகள், என் பேரப்பிள்ளை, என் மகள் என்று வாழ்ந்து வருகிறோம். உனக்கு ஒரே ஒரு சின்ன பரிசோதனை வைக்கிறேன். இன்று காலை முதல் மாலை வரை என் பேரனை நீ கண்காணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இன்று மாலை நான் கேட்கும் கேள்விக்கு நீ சரியாக பதில் தந்தால் ஒரு வார்த்தை கூட மறுப்பு சொல்லாமல் என் மகளை உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன் என்று கூறினார். இவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏதேதோ கேள்விகளை எதிர்பார்த்து வந்தவன் ஒரு சிறு பிள்ளையை கண்காணித்து பதிலளிக்க வேண்டும் என்று கூறுகிறாரே என்று நினைத்தான். பின்னர் ஒன்றும் சொல்லாமல் சரி என்று அங்கேயே இருந்தான். பிள்ளை அங்கும் இங்கும் துருத்துருவென விளையாடிக் கொண்டிருந்தான். ஆனாலும் தங்கள் குழந்தையை கண்காணித்தபடியே இருந்தார்கள் அவன் தாயும் தந்தையும். அப்பாவின் கையால் தான் சாப்பிடுவேன் என்று குழந்தை அடம் பிடிக்க வெளியே கிளம்பிக் கொண்டிருந்த குழந்தையின் தந்தை சற்றும் யோசிக்காமல் வந்து அமர்ந்து அவனை சாப்பிட வைத்து அதன் பின் புறப்பட்டான். குழந்தையின் தாயும் அவனை மழலையர் பள்ளிக்கு அழைத்துச் சென்று அங்கேயே இருந்து மதியம் அழைத்து வந்து சாப்பிட கொடுத்து அவனை உறங்க வைத்து மாலை அவனுக்கு தர வேண்டிய சத்துமிக்க சிற்றுண்டியை தயார் செய்து கொண்டு ஓய்வின்றி பம்பரம் போல் சுழன்று கொண்டிருந்தாள். மாலை வேலை முடித்து சோர்வாக வந்த அவன் தந்தையோ தன் சோர்வையும் மறந்து அவன் ஆசைப்பட்டபடி அவனை அழைத்து கொண்டு பக்கத்தில் இருந்த பூங்காவுக்கு விளையாடச் சென்றார். அன்றிரவு உணவு வேளையில் பெண்ணின் தந்தை இவனிடம், என் பேரன் என்னவாக வருவான் என்று நினைக்கிறாய் என்று கேள்வி கேட்டார். இவன் உடனே, பிள்ளை துருதுருவென்றிருக்கிறான், அவனுக்கு வேண்டியதெல்லாம் செய்ய அவன் தாயும் தந்தையும் இருக்கிறார்கள், நிச்சயம் ஒரு டாக்டராகவோ இன்ஜினியராகவோ வருவான் என்று சிரித்துக்கொண்டே கூறினான்.
நீங்கள் சொல்வது போல் அவன் இருந்தால் அவன் வளர்ச்சிக்கு யார் காரணம் என நினைக்கிறீர்கள் என்று அடுத்த கேள்வியை கேட்டார். அவனுக்கு ஒன்றும் பிடிபடவில்லை. இருந்தாலும் வேறு யார், அப்பாவும் அம்மாவும் தான் என்றான். உடனே அவர், அது எப்படி? அவன் படித்து வாழ்க்கையில் முன்னேறப் போகிறான், அதற்கு எப்படி என் மகனும் மருமகளும் காரணமாவார்கள் என்று கேட்டார். அவன் திகைத்து பார்க்க அதற்கு மேல் புதிர் போடாமல் அவர் விஷயத்துக்கு நேராக வந்தார். இதேபோல் ஒரு இளம் பிரயாத்தை நீயும் கடந்து வந்தாய் அல்லவா? சிறு பிள்ளையாக இருக்கும்போது நம்மை கண்ணும் கருத்துமாக வளர்த்து ஆளாக்குபவர்கள் நம் தாயும் தந்தையும். வளர்ந்த பின் நாம் என்னவாக வேண்டுமானாலும் ஆகலாம். ஆனால் இவர்களின் ஆதரவு இல்லை என்றால் நம் வளர்ச்சி ஏது? அதை உணராமல் நீங்கள் காலையில் நான் வளர்ந்தேன், நான் படித்தேன், நான் வேலையில் சேர்ந்தேன் என்று கூறியது சற்றே சங்கடமாக இருந்தது. என் மகளுக்கு ஒரு நல்ல கணவன் மட்டுமல்ல, ஒரு நல்ல குடும்பமும் வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதற்கு மேல் உங்கள் விருப்பம் என்று கூறினார். தன் தவறை உணர்ந்து நிச்சயம் தன் தாய் தந்தையை தன்னோடு இருக்க அழைத்து வந்திருப்பான் என்று நான் நம்புகிறேன். நீங்கள்? இந்த செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. விருட்சமாக நாம் வளர்ந்து நிற்க வேறாக தாங்கி நிற்பவர்கள் பெற்றோர்கள். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.